வணக்கம். ஒருத்தருடைய ஜாதகத்தில் லக்ன பாவம் வலு பெற்றிருந்தால் உடலில் நோய் எதிர்ப்பு திறன் வலுவடைஞ்சு உடல் எப்பொழுதுமே ஆரோக்கியமாக இருக்கும். அதாவது லக்ன பாவம் எந்த பாவத்தை தொடர்பு கொள்கிறதோ அந்த பாவத்தின் காரகங்கள் மீது தான் அந்த ஜாதகருக்கு சிந்தனை அதிகமாகவே இருக்கும். லக்ன பாவம் எந்த பாவத்தை தொடர்பு கொள்கிறதோ அந்த பாவத்தின் காரகங்களை திரும்ப திரும்ப அந்த ஜாதகர் அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். இது மட்டும் இல்லாமல் லக்ன பாவம் தொடர்பு கொண்ட பாவகங்கள் எந்த பாவகத்திற்கு 12ஆம் பாவகங்களாக இருக்கோ அந்த பாவகங்கள் வலு குறைந்த நிலையிலேயே இருக்கும். 5 9ஆம் பாவகங்கள் என்பது லக்னத்தோடைய திரிகோணங்கள் என்பதனால லக்ன காரகத்தை அதிக அளவிற்கு அதிகப்படுத்தும். லக்னம் 5 9 பாவகங்களை தொடர்பு கொண்டால் கொடுப்பினை அதிகமாக இருக்கும். நன்றி. உங்களுடைய ஜாதகங்களை பற்றி தெரிந்து கொள்ள Rajeshwari jothida nilayam எண் 8072968706 என்ற எண்ணிற்கு என்னை தொடர்பு கொண்டு பேசலாம். நன்றி, வணக்கம்.